வணக்கம் நண்பர்களே. டெட்டு ப்ரிப்ரேஷனை பற்றி நான் ஒரு vlog போட்டுட்ருக்கேன். ஸோ அதில் இன்றைக்கி வந்து டே த்ரீ. ஆக்சுவலாக டே டூவோடதே பாதி பாக்கி இருக்குது. அதை அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கால் கன்சல்டேட்டடாக எல்லாத்தையுமே செய்ய முடியல. ஒர்க்கு, டியூஷன், அப்புறம் படிப்பு எல்லாமே வந்து சைமல்டேனியஸாக இருக்கிறனால ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது. ஸோ ஒன் ஆர் டூ டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூ வீடியோ வந்துடும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் டே த்ரீயில் ப்ரிப்பேர் பண்ணேன், சரிங்களா? அதாவது பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ப்ரிப்பேர் பண்ண புக்கு, அப்புறம் அதோட ஆத்தர்ஸ். ஸோ இது எல்லாத்தையும் கன்சல்டேட்டடாக ஒரு வேர்டில் நான் டைப் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை தான் நான் வந்து இன்றைக்கி படித்தேன். ப்ளஸ் செவன்த்தோட செகண்ட் டைமில் பாதியும் தேர்ட் டைமில் பாதி பாக்கி இருக்கு இல்லையா? ஸோ அதையும் ப்ரிப்பேர் பண்ணி வந்து நான் முடிச்சிட்டேன். அடுத்தது எயித்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாம் தேதி இன்றைக்கி தான். அதில் பாதி தான் படிக்க முடிஞ்சுது, செம்ம ஒர்க்கு. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா இப்போ அது அர்ஜென்ட்டாக வந்து ரெடி பண்ணி உடனே எடுத்தேன். ஸோ அடுத்து வந்து ஒரு டூ டேஸ் வந்து நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன். என்னோடய டைம் டேபிளில் அதுக்கு வந்து நான் டைம் ஒதுக்கி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும், சரிங்களா? ஸோ ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து உங்களுக்கு வீடியோ வந்துடும், அடுத்த வீடியோ, சரிங்களா? ஸோ யாராவது முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மறக்காமல் Kalam Tuition Center YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் ச எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குறிஞ்சிப்பாட்டு அதை வந்து கபிலர் எழுதினார். முல்லைப்பாட்டு எழுதினவர் நப்பூதனார். பட்டினப்பாலை எழுதினது கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவரை பற்றி நம்ம செவன்த் டேர்ம் புக்கில் பார்த்துருக்கோம். கடியலூர் அப்படின்றது அவரோட ஊர் பேர், சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், புறநூல்கள் மொத்தம் ஆறு. பத்து பாட்டில் நல்லா கேட்டுக்கோங்க, பத்து பாட்டில் மூணு அகநூல்கள், ஆறு புறநூல்கள், ரெண்டுத்துக்கும் பொதுவானது ஒன்று, சரிங்களா? மொத்தமாக இந்த பத்து. அந்த மூணு அகநூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. குறிஞ்சிப்பாட்டு எழுதுனது கபிலர், ஏன்னா குறிஞ்சி கபிலர் அப்படின்னு நம்ம அவரை சொல்லுவோம். அடுத்தது முல்லைப்பாட்டு எழுதுனது நப்பூதனார், பட்டினப்பாலை எழுதுனது கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்தது மதுரை காஞ்சி, இது எழுதுனது வந்து மாங்குடி மருதனார். திருமுருகாற்றுப்படை எழுதுனது நக்கீரர், நமக்கு தெரியும். அடுத்தது பொருநராற்றுப்படை எழுதுனது முடத்தாம கண்ணியர் அப்படின்றவங்க. அடுத்தது சிறுபாணாற்றுப்படை எழுதுனது நல்லூர் நத்தனார். அடுத்தது மலைப்படுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை, மலைப்படுகடாம்னு சொல்லுவாங்க, கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. அது எழுதுனது யாருன்னா பெருங்கௌசிகனார். அடுத்தது ரெண்டுத்துலேயுமே இருக்கக்கூடியது, அதாவது அகநூலாகவும் இருக்கும் புறநூலாகவும் இருக்கும், இது வந்து நெடுநல் வாடை, இது எழுதுனது வந்து நக்கீரர். அப்போ பத்து பாட்டு நூல்களில் ரெண்டு பார்த்தீங்கன்னா நக்கீரர் எழுதுனது இருக்குது. ஒன்று நெடுநல்வாடை, இன்னொன்று வந்து திருமுருகாற்று படை. சரிங்களா? அடுத்தது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நாலடியார். நாலடியார் என்னது? சமண முனிவர். அடுத்தது இது கொஞ்சம் வேற இருக்குது, கோச்சிக்காதீங்க. நான்மணி கடிகை என்னது? விளம்பி நாகனார். இன்னா நாற்பது கபிலர். இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார். திரிகடுகம் நல்லாதனார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். பழமொழி மூன்றுரை அரையனார். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். ஏலாதி, ஏலம் கூட்டல் ஆதி இல்லையா, அது வந்து கணித மேதா கனிமேதாவியார். திருக்குறள் என்னது? திருவள்ளுவர். ஐந்திணை ஐம்பது, இது ஜ வந்துருச்சு, டைப்பிங் எரர் அது. சரிங்களா? ஐந்திணை ஐம்பது என்னது வந்து மாறன் பொறையனார் அப்படின்றவர். திணைமொழி ஐம்பது என்னது? கண்ணன் சேந்தனார். திணை ஐந்திணை எழுபது அது என்னது வந்து மூவாதியார். திணைமாலை நூற்றி ஐம்பது அது என்னது? கனிமேதாவியார். ஸோ கனிமேதாவியார் பார்த்தீங்கன்னா ஏலாதியும் எழுதியிருக்காங்க. அப்புறம் திணைமாலை நூற்றி ஐம்பது அதையும் எழுதியிருக்காங்க. அடுத்தது முதுமொழி காஞ்சி, அது என்னது? மதுரை கூடலூர் கிழார் அப்படின்றவங்க. அடுத்தது கைநிலை, அந்த புத்தகத்தை என்னது? புல்லாங்காடனார். கார் நாற்பது மதுரை கண்ணங்கூத்தனார். களவழி நாற்பது பொய்கையார். இப்போ களவு பொய் அப்படிங்க ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக. அடுத்து பாருங்கள், இந்நிலை அப்படின்றதும் பொய்கையார் தான் எழுதியிருக்காங்க. அடுத்தது ஐஞ்சிறு காப்பியங்கள். நமக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் தெரியும். ஐஞ்சிறு காப்பியங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஐஞ்சிறு காப்பியங்களை முதல்ல சூளாமணி. சூளாமணி அது என்னது? தோலாமொழி தேவர். நீலகேசியோட ஆசிரியர் பேர் வந்து தெரியலை, அது நமக்கு பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. உதயன குமார காவியம், இதுக்கும் ஆசிரியர் பேர் தெரியலை. நாககுமார காவியம், அதுக்கும் ஆசிரியர் பேர் தெரியலை. யசோதை காவியம் அது எழுதுனது யாருன்னா வெண்ணாவலுடையார். ஸோ ஐஞ்சிருங்காப்பியங்களில் தோலாமொழி தேவரும் வெண்ணாவலுடையார் அவங்க எழுதுனதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். நீலகேசி, உதயகுமார காவியம், நாககுமார காவியம் இதுக்கெல்லாம் ஆசிரியர் பேர் தெரியல. சூளாமணி என்னது? தோலாமொழி தேவர். அடுத்தது இலக்கண நூல்கள். ஸோ என்னென்ன இலக்கண நூல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அகத்தியம், அது என்னது? அகத்தியர் நமக்கு தெரியும். தொல்காப்பியம் என்னது? தொல்காப்பியர். புறன் புறப்பொருள் வெண்பாமாலை, இதை வந்து நம்ம படிச்சிருப்போம், ஆனால் அதோட ஆசிரியர் பேர் தெரிஞ்சிருக்காது. அது ஒரு பேர் வந்து ஐயனாரிதாரனார் அப்படின்னு. அடுத்தது யாப்பெருங்கலம், அது என்னது? அமிர்த சாகரர். அமிர்த சாகரர் யாப்பெருங்கலம், இது வந்து ஒரு சமண சமய நூல். அடுத்தது வீர சோழியம், இது என்னது வந்து புத்தமித்திரர். புத்தமித்திரர். அடுத்தது நன்னூல், இது வந்து நுண்ணூல்னு இருக்குது தவறு. நன்னூல் என்னது? பவனந்தி அடிகள் நமக்கு தெரியும். அடுத்தது தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர். அடுத்தது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், அது என்னது? கால்டுவெல். மொத்தமாக இலக்கண நூல்கள் இவ்வளோ தான் இருக்குது. இதில் வீரமாமுனிவரும் கால்டுவெல்லும் வேறு நாட்டை சேர்ந்தவங்க. மற்றவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அதுக்கு அடுத்தது நாடக நூல்கள். ஸோ உங்களுக்கு இதுலேருந்தும் கேள்வி வரும். நாடகவியலின் தந்தை வந்து பரிதிமாற் கலைஞர். மதங்க சூளாமணி அப்படின்ற புக்கு என்னது? சுவாமி விபுலானந்தர். நாடகவியல்ன்ற நூல் எழுதினதும் பரிதிமாற் கலைஞர் தான். சரிங்களா? சாகுந்தலம் அப்படின்ற நூல் எழுதினது மறைமலை அடிகள்.
அடுத்தது நாடகத்தமிழ் அப்படின்ற நூலை பம்மல் சம்பந்தனார் எழுதினாங்க. இது கொஞ்சம் டைப்பிங் எரராக இருக்குது, பார்த்துக்கோங்க. நாடகத்தமிழ் அப்படின்ற நூலை எழுதினது பம்மல் சம்பந்தனார். நாடகவியல் எழுதினது பரிதிமாற் கலைஞர். நாடகத்தமிழ் அப்படின்னு எழுதினது பம்மல் சம்பந்தனார். அதுக்கடுத்து பாருங்கள் டம்பாசாரி விலாசம், இந்த புக்கை எழுதினது காசி விஸ்வநாதர். மத்த விலாச பிரகடனம் பிரகடனம் அது என்னது பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்ம பல்லவன், மகேந்திரவர்ம பல்லவன். ஸோ இது இல்லாமல் இருக்கக்கூடிய இன்னும் சில நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அடுத்தது கந்தபுராணத்தை எழுதினது கச்சியப்ப முனிவர். திருவிளையாடல் புராணத்தை எழுதினது பரஞ்சோதி முனிவர். நளவெண்பா எழுதினது புகழேந்தி புலவர். வில்லி பாரதம் வில்லிபுத்தூரார். சீறாப்புராணம் உமறு புலவர். திருப்பாவை ஆண்டாள். கலிங்கத்து பரணி எழுதினது ஜெயங்கொண்டார். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் அது என்னது குமரகுருபரர். திருக்குற்றால குறவஞ்சி எழுதினது திரிகூட ராசப்ப கவிராயர். திருப்புகழ் எழுதினது அருணகிரிநாதர். முக்கூடற்பள்ளு, நந்தி கலம்பகம், தமிழ் விடு தூது, முத்தொள்ளாயிரம் இதுக்கெல்லாம் ஆசிரியர் பேர் தெரியவில்லை, யாருன்னே தெரியல. திருக்கூடற்பள்ளு, முக்கூடற்பள்ளு, நந்தி கலம்பகம், தமிழ் விடுதூது, முத்தொள்ளாயிரம் இதுக்கெல்லாம் ஆசிரியர் பேர் யாருன்னு தெரியல. அடுத்தது பெரிய புராணம், அது என்னது சேக்கிழார். தேவாரம், இதில் பார்த்தீங்கன்னா அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் அப்படின்னு மூணு பேர். இவங்க எழுதினதை மட்டும்தான் தேவாரம் அப்படின்னு சொல்கிறோம். நாலாவதாக மாணிக்கவாசகர் வருவார். அவர் எழுதினது தனியாக வரும். திருவாசகம், திருவெண்பா மாலை, திருவெம்பாவை அப்படின்னு தனியாக வரும். அடுத்தது நாலாயிர திவ்ய பிரபந்தம், இது எழுதினது ஆழ்வார்கள். சைவ திருமுறைகளை தொகுத்தவர் வந்து நம்பியாண்டார் நம்பி அவர்கள். உலக நீதி அப்படின்ற புத்தகத்தை எழுதினது உலகநாதர். பெருங்கதை எழுதினது கொங்கு வேளிர். அடுத்தது நற்றமிழ் அப்படின்ற நூல் எழுதினது சோமசுந்தர பாரதியார். ராவண காவியம் அது என்னது புலவர் குழந்தை. ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், உங்களுக்கு ரிப்பீட்டடாக எக்ஸாமில் கேட்பாங்க. திருச்செந்திற் கலம்பகம் எழுதினது சுவாமிநாத தேசிகர். சின்ன சீரா, இது வந்து சிரான்னு இருக்குது, சின்ன சீரா அது என்னது பனு அகமது மரைக்காயர் அப்படின்றவங்க. நான் கண்ட பாரதம் இந்த புத்தகத்தை என்னது அம்புஜத்தம்மாள். அதுக்கடுத்து பாருங்கள் காந்தி பிள்ளைத்தமிழ், காந்திய குழந்தையை வச்சு எழுதப்பட்ட ஒரு பிள்ளைத்தமிழ், அது என்னது ரா சொக்கலிங்கம் அவர்கள். அடுத்தது சேயூர் முருகன் பிள்ளைத்தமிழ் வந்து அந்தக கவி வீரராகவர். திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் எழுதுனது பகழி கூத்தர், பகழக்கூத்தரில் பகழி கூத்தர். அதுக்கடுத்தது தமிழர் தடங்கள், அது என்னது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் க ப அரவாணன் அவர்கள். என் சரித்திரம், சரிங்களா, இது என்னது ஓவேச. என் கதைன்னு ஒன்று வரும், அது யார் எழுதுனு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன், இதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து கன்ஃபியூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஸோ என் சரித்திரம் அப்படின்றது உவேசாமிநாதன் எழுதுது. என் கதை யார் எழுதுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அடுத்தது நந்தனார் சரித்திர கீர்த்தனை, அது என்னது கோபாலகிருஷ்ண பாரதியார் அவர்கள். குறிஞ்சி மலர், அது என்னது பார்த்தசாரதி அவர்கள். ஊசிகள் அப்படின்ற நூல் என்னது மீரா.
அடுத்தது பாருங்கள், ஔவையார் எழுதினது ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி, ஞானக்குரல், அசதிக்கோவை. சரிங்களா? ஞானக்குரல் ஔவையார் எழுதினது மறந்துடாதீங்க. அதிவீரராமர் பாண்டியர் எழுதினது பார்த்தீங்கன்னா கொற்கை வேட்பம், நைடதம், இலிங்க புராணம், அதாவது லிங்க புராணம், லிங்க புராணம், காசிக்காண்டம், வாயு சங்கீதை, திருக்கருவை அந்தாதி. இந்த காசிக்காண்டம் டென்த்தில் வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், மாணிக்கவாசகர் எழுதினது திருவாசகம், திருக்கோவையார், திருவெண்பால், திருவெம்பாவை. அடுத்தது கம்பர் எழுதினது கம்பராமாயணம், சடகோபர் அந்தாதி, ஏர் எழுபது, சிலை எழுபது, திருக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி. ஒட்டக்கூத்தர் எழுதினது குலோத்துங்க சோழன் பிள்ளை தமிழ், மூவருலா, தக்கயாகபரணி, உத்திர காண்டம். அடுத்தது திருத்தக்க தேவர் எழுதினது சீவக சிந்தாமணி, நரிவிருத்தம். வீரமாமுனிவர் எழுதினது தேம்பாவணி, திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மாள் அம்மானை, வேதியர் ஒழுக்கம், பரமார்த்த குரு கதை, தொன்னூல் விளக்கம், சதுரகராதி. இதெல்லாமே வீரமாமுனிவர் அவர்கள் எழுதின நூல். அப்புறம் செந்தமிழ் இலக்கணம். அடுத்தது ராபர்ட் டி நொபிலி. இது யாரோட பேருன்னு கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களுக்கு தெரியணுன்றனால தான் நான் இதில் அவரோட பழைய பேரே போட்டிருக்கேன். சரிங்களா? தத்துவ கண்ணாடி, ஞான தீபிகை, இயேசுநாதர் சரித்திரம், பூர்ண ஜென்ம ஆட்சேபம் அப்படின்றதெல்லாம். அடுத்தது குமரகுருபரர் அவர்கள் எழுதின நூல் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், கந்தர் கலிவெண்பா, காசிக்கலம்பகம், முத்துக்குமார சாமி பிள்ளை தமிழ், சகலகலாவல்லி மாலை, நீதி நெறி விளக்கம். இதெல்லாமே குமரகுருபரர் எழுதின நூல். அடுத்தது திரிகூட ராசப்ப கவிராயர் அவர் எழுதினது பார்த்தீங்கன்னா திருக்குற்றால குறவஞ்சி, திருக்குற்றால தலபுராணம், திருக்குற்றால மாலை, திருக்குற்றால சிலேடை வெண்பா, திருக்குற்றால மகா அந்தாதி, திருக்குற்றால உலா, திருக்குற்றால ஊடல், திருக்குற்றால பரம்பொருள் மாலை, திருக்குற்றால கோவை, திருக்குற்றால குழல்வாய் மொழி மாலை, திருக்குற்றால கோல மாலை, திருக்குற்றால வெண்பா அந்தாதி, திருக்குற்றால பிள்ளைத்தமிழ், திருக்குற்றால நன்னகர் வெண்பா. அடுத்தது ஹச்சிய கிருட்டிண பிள்ளை அவர்கள் எழுதினது பார்த்தீங்கன்னா ரச்சன்ய யாத்ரிகம், ரச்சன்ய மனோகரம், போற்றி திரு அகவல், ரச்சன்ய சமய நிர்ணயம், ரச்சன்ய குரல் அப்படின்றதெல்லாம். அடுத்தது ராமலிங்க அடிகளார் எழுதினது மனுமுறை கண்ட வாசகம். இது வந்து உங்களுக்கு தேர்வில் கேட்டிருக்காங்க. ஜீவகாருண்ய ஒழுக்கம், திருவருட்பா. சிவபிரகாச சுவாமிகள் எழுதினது நன்னெறி, நால்வர் நான்மணி மாலை. அடுத்தது உமறு புலவர்கள் எழுதினது சீறாப்புராணம், முதுமொழி மாலை, சீதக்காதி நொண்டி நாடகம். அடுத்தது பலப்பட்டடை சொக்கநாத புலவர்கள் எழுதினது என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகர் கிள்ளை வீடு தூது, மும்மணிக்கோவை, தென்றல் வீடு தூது. தஞ்சை வேதநாயக சாஸ்திரி எழுதினது பெத்லஹேம் குறவஞ்சி, ஞானத்தச்சன், ஞான உலா, ஆரணாதித்தம் அப்படின்றது. அடுத்தது மாம்பழக்கவி சிங்க நாவலர் எழுதினது பழனி பதிகம், குமரகுருபரர் பதிகம், சிவகிரி பதிகம், திருச்செந்தில் பதிகம். சச்சிதானந்தன் எழுதினது ஆனந்தத்தேன், அன்னபூரணி, யாழ்ப்பாண காவியம். அசலாம்பிகை அம்மையார் எழுதினது காந்தி புராணம், ஆத்திச்சூடி வெண்பா, திலகர் புராணம், குழந்தை சுவாமிகள் பதிகம், ராமலிங்க சுவாமிகள் சரிதம். அடுத்தது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதினது பார்த்தீங்கன்னா சேக்கிழார் பிள்ளை தமிழ், திருவானைக்கா பிள்ளை தமிழ், அகிலாண்ட நாயகி பிள்ளை தமிழ் அப்படின்றது. அடுத்தது பேராசிரியர் மே சுந்தரம் பிள்ளை எழுதுனது என்னன்னு பார்த்தீங்கன்னா மனோன்மணியம். அதனால தான் அவர் வந்து மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது நூல் தொகை விளக்கம், ஞானசம்பந்தர் கால ஆராய்ச்சி, திருவிதாங்கூர் பண்டைய மன்னர் கால ஆராய்ச்சி. அடுத்தது அயோத்திதாச பண்டிதர் எழுதினது புத்தரது ஆதிவேதம், இந்திர தேச சரித்திரம் அப்படின்றது. அடுத்தது பாரதியார் எழுதினது. இது எதுக்கு கடைசியாக வச்சுருக்கேன்னா ஆல்மோஸ்ட் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாததெல்லாம் மேலே வச்சுட்டு தெரிஞ்சதெல்லாம் பின்னாடி வச்சுருக்கேன். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், ஞான ரதம், தராசு, சந்திரிகையின் காதை. பாரதிதாசன் எழுதினது குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேரதாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சி திரட்டு, அழகின் சிரிப்பு, இளைஞர் இலக்கியம், தமிழ் இயக்கம், இசையமுது, கண்ணகி புரட்சி காவியம் இதெல்லாம். அடுத்தது நாமக்கல் வே ராமலிங்கனார், நாமக்கல் கவிஞர் இருக்கார் இல்லையா, அவர் எழுதினது தமிழன் இதயம், அவளும் அவனும், சங்கொலி, தமிழ் தேர், காந்தி அஞ்சலி, என் கதை, மலைக்கள்ளன், தமிழோசை, இலக்கிய இன்பம், கம்பரும் வால்மீகியும், ஆரியராவது திராவிடராவது அப்படின்ற நூல்கள். அடுத்தது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களது மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி, உமர்கயாம் பாடல்கள். அடுத்தது திருவிக அவர்கள் எழுதினது மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, இது வந்து பெருமைப்பா, அல்லது வாழ்க்கை துணை நலம், இமயமலை அல்லது தியானம், முருகன் அல்லது அழகு, சைவத்திரவு, சைவத்தின் தமரசம், கடவுட்காட்சியும் தாயுமானவரும், ராமலிங்க சுவாமிகள் திருவுள்ளம், தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், நாயன்மார் வரலாறு, தமிழ் நூல்களில் பௌத்தம், காதலா முடியா சீர்திருத்தமா. அடுத்தது என் கடன் பணி செய்து கிடப்பதே, இந்தியாவும் விடுதலையும், தமிழ்ச்சோலை, உள்ளொளி, முருகன் அருள் வேட்டல், கிறிஸ்துவின் அருள் வேட்டல், உரிமை வேட்டல், பொதுமை வேட்டல், அருகன் அருகே, பொருளும் அருளும் அல்லது மார்க்கசியமும் காந்தியும் அப்படின்றது, வளர்ச்சியும் வாழ்வும், படுக்கை பிதற்றல், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா திருவிக்க நூல்கள். நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு இல்லையா. அடுத்தது மூவ அவர்கள், மு வரதராசனார், அகல் விளக்கு, கரித்துண்டு, கல்லோ காவியமோ, மணல் வீடு, மண் குடிசை, குருவி இதெல்லாமே. அடுத்து சுரதா என்னது பார்த்தீங்கன்னா தேன்மழை, துறைமுகம், சோறும் சுண்ணாம்பும். பெருஞ்சித்திரனார் எழுதுது கனிச்சாறு, ஐயை, பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், கொய்யாக்கனி, நூறாசிரியம். பரிமார் கலைஞர் எழுதினது ரூபாவதி, கலாவதி, சித்திரக்கவி, மான விஜயம். அடுத்தது கல்கி அவர்கள் எழுதின நூல்கள் சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன், பார்த்திபன் கனவு, அலையோசை, கணையாழியின் கனவு அதெல்லாமே. தேவநேய பாவாணர் எழுதினது தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள். இதில் கொஞ்சம் எழுத்துப்பிழையாக இருக்குது, மன்னிச்சிருங்க. தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, மண்ணிலே விண், படைத்தமிழர், நாகரிகமும் பண்பாடும். அறிஞர் அண்ணா எழுதினது சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், ஓர் இறைவு, வேலைக்காரி, நீதிதேவன் மயக்கம், சொர்க்கவாசல், நல்ல தம்பி நல்லவன் வாழ்வான். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதினது பார்த்தீங்கன்னா சுட்டு விரல், பால்வீதி, நேயர் விருப்பம், சொந்த சிறகுகள், கரைகளே நதியாவதில்லை, விலங்குகள் இல்லா கவிதை. ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் எழுதினது ஊரும் பேரும், தமிழ் இன்பம், திருவள்ளுவர் நூல் நயம், தமிழர் விருந்து, ஆற்றங்கரையினிலே. கவிஞர் கண்ணதாசன் எழுதினது பார்த்தீங்கன்னா அர்த்தமுள்ள இந்து மதம், இயேசு காவியம், ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, ராசதண்டனை. அடுத்தது கலைஞர் கருணாநிதி எழுதினது தொல்காப்பிய பூங்கா, சங்கத்தமிழ் குறளோவியம். கவிப்பேரரசு வைரமுத்து எழுதினது கள்ளிக்காட்டு இதிகாசம், கருவாச்சி காவியம், நான்காம் உலகப்போர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது யாரும் வெடி வெடிக்கல, பேக்ரவுண்டில் கொஞ்சம் பிள்ளைங்க வெடி வெடிக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்கன்றனால பரவாயில்ல, அவங்கள கேட்க முடியல, சின்ன குழந்தைங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Thank you.